மக்களே, நான் உங்களது செல்லப்பா கதைக்கிறேன். நான் மீண்டும் லாச்சப்பலில் டீ கடை ஆரம்பித்திருக்கிறேன். இதுதான் என்னுடைய கடை ஆர்எஸ். இதோ தெரியுது பார், RS Brothers இந்த சலூன் த டீ. அதான் இப்பொழுது நான் தற்சமயம் ஆரம்பித்திருக்குள்ள கடை. ஏற்கனவே 20 வருஷம் சர்வீஸ் எனக்கு இருக்கிறது. இருந்தும் உங்களின் புரிதலை புரிந்து கொண்டு மீண்டும் டீ கடை ஆரம்பித்திருக்கிறேன். மக்களே, உங்களுக்கு தேவையான டீ வகை அனைத்து வகைகளும் போட்டு தருவேன். காப்பி வேணுமா, நெஸ்டோ மால்ட் வேண்டுமா, மைலோ வேண்டுமா, எல்லா வகை டீ வகைகளும் நான் உங்களுக்காக சுவையுடன் கொடுக்க சுவை அருவி காத்து கொண்டிருக்கிறது. மீண்டும் நீங்கள் வந்து என்னுடைய தேநீரை அருந்தி பாருங்கள். மக்களே, விரும்பி குடிக்க உங்களுக்கு சுவையான தேநீரை நான் என்றும் கொடுக்க காத்திருக்கிறேன். பாருங்கள், வந்து பருகுங்கள். மீண்டும் சுட சுட ரோல்கள், வடைகள், மற்ற உங்களுக்கு தேவையான உணவு ஐட்டங்கள் அத்தனையும் இங்கு நான் கொடுக்க காத்திருக்கிறேன். நீங்கள் வந்து சுவையாக விரும்பி சாப்பிட்டு விட்டு சுவையான தேநீரையும் குடித்து விட்டு போகலாம்.